Tamil Arangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
நடக்கிறேன் நடக்கிறேன் ஊரு விட்டு வந்து மாட்டேன் நடக்கிறேன் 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 ஊரு விட்டு வந்து மாட்டேன் வடையில குடு குடுன்னு ஓடி வாடி நீ தான் எனக்கு வேணும். அங்க போய் நீ தான் எனக்கு என்ன காரணம்? குடு குடுன்னு ஓடி வாடி நீ தான் எனக்கு வேணும். அங்க போய் நீ தான் எனக்கு என்ன காரணம்? மைனா என் மாமா இந்த மாமே உனக்கு தான்.
ஏண்டா என்னடா வரும்போது ஆடலோடு பாடலோடு வர ஆடலோடு பாடலோடு.
ஆமா ஆ ஆ ஆ போடி.
ஏய் என்னடா ஆச்சு உனக்கு? ஏண்டா மாறிக்கொண்டே வரே?
ஆ எல்லாம் மாறுறாங்க, நான் மாறினா போகுது, உலகமே மாற போகுது.
ஏண்டா?
இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாமே இப்படித்தான்.
ஏய் அப்படிலாம்
இதுமேட்டு தெருவில் எதுவுமே ஒழுங்கா நடக்காது.
ஐயோ
எல்லாம் மாமா மாமா மாமா. ஆனா எல்லாரும் மாறிட்டா மாமான்னு யாரை கூப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியல. அதான் எனக்கு சந்தேகமாக்குது. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏண்டா வரும்போது ஆடலோடு பாடலோடு வரே, என்ன விஷயம்?
ஆமாம்மா சந்தோஷமான விஷயம். எஜமான் கூட்ட என்ன போக சொன்னாரு.
ஏய் எங்க போ சொன்னாரு?
ஐயோ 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 அது இல்லைம்மா, போய் இட்டுக்குன்னு வர சொன்னாருமா.
எங்கடா எங்கடா போ சொன்னாரு? என்ன அப்படியே?
பரவாயில்லம்மா, நீ கூட நல்லா அடிக்கிற.
என்ன? ஏய் என்ன அடிக்கிறேன்?
இல்லைம்மா அடிக்கிற போட்டு போட்டுன்னு சொன்னா வேற ஓட்டி.
தெளிவா சொல்லு, தவறா பேசக்கூடாது. என்ன? ஐயோ என்ன?
அம்மா இவ்வளோ கும்முனுக்கிற, அது காரணம் என்னம்மா?
ஏய் இப்படி எல்லாம் தவறா பேசக்கூடாது. நானே மகாராணி.
இல்லை வயிற்றுக்கு நீ என்ன சாப்பிட்றேன்னு கேட்டேன்.
ஏண்டா வயிற்றுக்கு எல்லாம் சாப்பிடத்தான் சாப்பிடும் சாப்பிடுவாங்க.
ஏமா நீ மகாராணி, ஒரு பீஸா கீசா அப்படி எதனா சாப்பிட்டுங்கிறியா?
ஏண்டா எனக்கு அதெல்லாம் எந்த உணவும் பிடிக்காது பிடிக்காதுற.
ஒட்டும் இப்படி ஊதின்னு வச்சம்மா. ஆனா மன்னர் பார்த்தா வத்தலும் சொத்தலுமாக்கிறாரு. மொத்தத்தை ஏத்திட்டியா?
ஏய் தவறா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்ல.
பாவம், அவர் உறிஞ்சி எடுத்துட்டு இருக்கிற மொத்தத்தை.
ஐயோ யாரு யாரு
சரி பரவாயில்ல இருக்கட்டு, கூப்பிட்டாரு. ஓடு ஓடு ஓடு.
அப்படியே சீக்கிரமா ஓடி வாடா.
வராங்க வராங்க, மகாராணி வருகிறா, மகாராணி வருகிறா. வந்து விட்டா ஸ்டேஜ் ஆடுகிறது.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக தான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேனத்தான், தங்கள் பாதமதை பணிய வந்தேனத்தான்.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிந்து வந்தேன் அம்மா, உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அத்தா.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக தான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேனத்தான், உங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தான்.
மாலையாக நான் தொடுத்து உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அத்தா.
நான் உனக்காகவே மலரை நான் பறிக்கவே வண்ண பாதே மாதை நான் பணியே வந்தேன்.
டேய்
நான் உனக்காகவே மலரை நான் பறிக்கவே வண்ண பாதே மாதை நான் பணியே வந்தேன். உன் குணம் என்ன சிரம் என்ன அசைந்தாடுதே. ஆ
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிந்து வந்தேன் அத்தா, உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அத்தா.
கற்பகத்தை வாழ்த்துகள்.
கண்ணி கற்பகம்
கற்பகமா பேரா?
ஆமாண்டா.
அட பாவி, ஒரு நாட்டு மகாராணி கற்பகம்னு பேர்.
டேய், உன்னை பார்த்தது எனக்கு வார்த்தையே வரலடா. ஏய் என்னடா?
என்னை விளங்காதனே.
பரவாயில்ல விடு. இல்ல நல்லா சோப்பாக்குது கற்பகம்.
கற்பகனா என்னடா உனக்கு? அப்படி இல்லடா,
ஏய் என்னுடைய சாமி கிட்ட பேசிக் கொண்டிருக்கேன்.
ஆ ஓ விருச்சிகா, எப்பமா விருச்சிகா?
கற்பக விருட்சம் மாதிரி அவ
ஏய்
அறிவு கற்பகம்.
நீ விருச்சிகன்னு பேர் வச்சுக்கிறாங்க.
கண்ணி கற்பகம்,
ஆ
சுவாமி,
பூவென்ற ஓரெழுத்தாகி நாரென்ற ஈரெழுத்து கலந்து பூ மாலை என்ற மூன்று எழுத்தாகி கழுத்தென்ற நான்கு எழுத்து கலந்து திருமணம் என்ற ஐந்து எழுத்தால் ரட்சிக்கப்பட்டு முதல் இரவென்ற ஆறு எழுத்தால் சங்கமாகி குடும்பம் வாழ்வு என்ற ஏழு எழுத்தால் நாம் இணைந்து இன்பம் என்றும் என்ற எட்டு எழுத்தால் ஒன்றுபட்டு தாய் சேய் தகப்பன ஒன்பது எழுத்தால் ஒன்று கலந்து இனி பல்லாண்டு காலம் வாழ்வு என உன்னை பத்தெழுத்தால் வாழ்த்துகிறேன்.
ஆ அட்ரஸுங்க அப்பத்தி கவிதை. ம் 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 ஆ இது எண்பத்தெட்டுல வந்த கவிதை பெருசாக தான் இருக்கும். ம் மா அம்மா என்னம்மா இவ்வளோ குஞ்சிட்ட?
அப்படியே கட்டுங்க. ஏன் என்னடா உனக்கு?
இல்லை இவ்வளோ குஞ்சிட்டாம்மா.
என்னடா ஆச்சு உனக்கு?
டேய் இவக்க இவள
பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டா. இல்லை குஞ்சிட்டாங்கன்னுங்க.
நீ வார்த்தையே சரியில்லையே.
பரவாயில்ல பரவாயில்ல விடு விடு இருக்கட்டா. இனிமேல் லவ் தான். ஆடலோட பாடலை கேட்டு ரசிப்பது தான்.
விளங்காதவன விளங்காதவன.
சுகும் சுகும்.
திருமண வயதில் இரண்டு செல்வங்கள் இருக்கிறாங்க, அவன் வந்து கொண்டிருக்காங்க.
பரவாயில்ல உன் சாமாத்து உன் சாமாத்தியத்தில் ரெண்டு இஷ்டம் போட்டுக்கிறிய.
அவர் வரவேற்பு டேய், இதுக்கெல்லாம் சாமர்த்தியில கொடுப்பன வேணும்.
சரி விடு கொடுப்பானே.
உனக்கு ஏது இதே கதிதான்.
அதனால தான் வத்தலம் சொத்தலமா இருக்கிற நீ. பாரு இன்னொங்க முடிக்குது பாரு.
கண்ணை கற்பகம், உன்னை எதற்காக என்ன லோடு அப்படி
எத்தனை லோடு வேணாலும் ஏற்றலாம் வண்டி. அவ்வளோ சூப்பராக இருக்குது வண்டி.
பாருங்க என்ன சொல்ற.
விளங்காதவன எது எப்படி பேச தெரியாதா? அது கள்ளம் கபடம் இல்லாத உள்ளண்டா.
அம்மா ஐயோ அதான் சொல்கிறான்.
அது கள்ளம் கபடம் இல்லாதது.
Super lorry.
அது லாரியா?
ஆ லோடு ஏற்றுறேன்.
லாரி இல்லடா. அம்மா கற்பகம், உன்னை எதற்காக தெரியுமா?
எதற்காக?
நமது மகனும் மகளுமாக வெளிநாடு சென்றல்லவா?
டேய் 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 யாராதா? டேய் ஏண்டா அம்மாவுக்கு மேக்கப் பண்ணது யாராங்க? அட உக்கால போய் முடியாண்டா போய் முன்ன அப்படி நவுத்தி விட்டு வச்சுக்கிறீங்க. பின்னாடி எடுத்து கூட வந்துட்டானா மொத்தத்தை முன்னே எடுத்து விட்டு வச்சுக்கிறீங்க.
டே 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 முடிய முன்னெடுத்து விடுவதில்லை இந்த காலத்து பேஷன் இது.
ஆ ஆ ஓ பேசுனா அட எங்கிட்ட கூட எங்கிட்ட கூட இந்த பேர் பேசுனுக்குதுங்க.
நீ எங்க உன் வீட்டில் அது பேசணும் இல்லடா, இவனுடைய இப்பத்த ஸ்டைல்டா இதெல்லாம்.
ஆ ஓ ஸ்டைலா?
ஏ
அங்கே தொங்க விட்டு ஸ்டைலு. ஆடா பாய்ங்க, நாங்கள் தான் தொங்க விட்டுக்கிறோம்.
இப்ப அதான் நடக்குது.
அது ஒரு ஸ்டைலா?
இது தொங்காது, அது மேலே ஏறி போச்சு.
ஏங்க ஸ்டைல் பார்க்குறியா?
சீச்சி அம்மா கற்பகம், நமது இரு செல்வன் வரவேற்பாக தான் அழைத்து வர சொன்னேன்.
அப்படி எங்க
ஆமா டாய், எனது மக்கள் இருவர் வராங்க.
எல்லா ஏற்பாடு எந்த தான்.
மாவிலை தோரணங்கள், மாணிக்க தீபங்கள், மங்கள வாத்தியம், நமது நாடு முழுவதும் அலங்கரிப்பது.
ஆமாம், மொத்தம் கட்டிடுறேன், மொத்தத்தை ஏற்றுறேன், மொத்தத்தை போட்டுறேன், அஞ்சு ஒயின் சாப் ஏழை ஏற்றுறேன். உக்கால ஒரு குச்சி குச்சி வாந்தி ஏற்று கிடக்கணும் விட்றா.
ஒயின் ஷாப். டேய் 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 டேய், என்னுடைய பிள்ளைங்க வராங்க, அவங்களுக்கு என்ன ஒயின் ஷாப்பு?
ஆகுது ஆகுதுண்ணா என்ன ஏங்க நீங்கள் வேற, அவங்களுக்கு கிடையாதுங்க, ஜனங்களுக்கு. ஆமாம், சரக்கு கூத்தா தான் வாழ்க்கைன்னு சொல்லுவானுங்க, இல்லை ஒய்க்குன்னு சொல்லிட்டு போயிடுவானுங்க.
என்னுடைய விழாவில் அப்படி கிடையாது. டேய்,
சில பேர் நிறைய பேர் அப்படி தாங்கிறான். இப்போ நான் கூட பேசுன்னு வச்சுக்க, உங்ககிட்ட சும்மா சிச்சின்னு நல்ல மண்ணா பின்னாடி என்ன மண்ணனா இருந்தாலும் அவன் மூஞ்சி வரான் அப்படின்னு பேசுவான்.
சரக்கு கொடுத்தா சரக்கு கொடுத்தாதான் சரக்கு கொடுத்தாதான் நல்லா நீங்க என்னை விளங்காதனே.
ஏன்னா உலகத்து போல இருக்குது, அது குத்தா தாங்க நமக்கு வரும். விட்டு ஆட ஆட பிரியாணி குத்தா தள்ளி போட்டு போகிறானுங்க.
வயிற்றுக்கு எவ்வளோனா கேளு, அதை வாங்கி கொடுப்பேன். ஆனால் சரக்குலாம் கொடுப்பேன்.
நீங்கள் வேறு சரக்கு காட்டணும் ஏந்து ஓடி போடுறானுங்க. ஆ சரி, நீ விடு, நீ ஏன் கவலைப்படுறா, நீ குடிக்கிறியா விடு, அத்தாடு விடு, நான் பார்த்துக்கிறேன் எல்லாம் ஏற்பாடு, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன் போங்க.
ஆ பாத்தியா, இதுக்கு தான் ஒரு ஆள் வேணும்.
செக்கில் மட்டும் கையெழுத்து போட்டுரு.
செக்கிலியா?
ஆமாம், அதை தான் சொல்கிறேன்.
ஏன் உனக்காக எவ்வளோ வேணாலும் போடண்டா, அது போதுமா? கண்ணை கற்பகம்
ஆஹா, நீ அம்மா கிட்ட எங்கிட்ட விட்டு போ, நான் பார்த்துக்கிறேன்.
என்னங்க
அம்மா கிட்ட மூட்டை விட்டு போவோம்.
இல்லைங்க ஏற்பாடு பண்ணுறதுங்க.
சரி, விளங்காதவரே எனது மணி வேவா, அப்போ உங்கள்கிட்ட விட்டு போகிறது அப்படின்னா
ஆ அதான் சொல்லலாம். மொத்த ஏற்பாடு அவங்க தான் கஜான சாவி அவங்க தாங்குது.
அப்படியா?
அவங்க சாவியை தான் எல்லா வேலையும்.
அப்படியா?
என்னம்மா
என்னடா உனக்கு என்னடா ஆச்சு?
எதுவும் நாலு முறை பேதி ஆச்சு, என்ன பண்ணுறோம்?
அதான் பேதியான மாதிரி
பாருங்க.
அதான் வெளியே சொல்ல முடியுமா வெக்கல்ல. சரி விடுங்க, இப்போ வரவேற்பு விழா.
வரவேற்பாக எனது இரு செல்வங்கள் வரவேற்பா உனது தலைமையில் நடக்கும்.
ஆ ஆ அவ்வளோதானே?
ஆமா.
என் தலைமையில் வச்சுட்டு அவன் அவன் சாப்பிட்டு பேண்ட்டு போட்டோம், எல்லாம் கவி கிடக்குறேன் நான். ஏங்க நீங்கள் வேற எல்லாம் ஏற்பாடு நான் எடுத்துக்கின்னு செய்யணும், அவ்வளோதானே?
டேய் டேய், பொறுப்பாட எடுத்து எடுத்துக்கிட்டு செய்யுது.
எடுத்துக்கின்னு செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்கிறான், நான் கூட அதில் ஒன்று கிளம்பு போகலாம்.
அதில் ஒரு ஆள் சீக்கிரம் வா பாப்பா.
கமான் கமான், ஆவர் தேவையில்லை.